வணக்கம் நண்பர்களே, welcome to அர்ஜுனும் ஆராத்யாவும் சீரீஸ். வாழ்க்கை இது ஒரு ஏத்த இறக்கம் நிறைஞ்ச பயணம் இல்லையா? ஒரு நாள் ஃபுல் ஹாப்பினஸ், இன்னொரு நாள் ஒரு மௌனம், ஒரு தயக்கம். ஆனா இந்த குழப்பத்தோட சில மோமெண்ட்ஸ் நம்மளை என்னைக்குமே மாத்திரும். லவ்னு ஒன்னு இருக்குல்ல, அது ஒரு மேஜிக். சில சமயம் ஒரு பார்வை, ஒரு சிரிப்பு, ஒரு ராண்டம் சந்திப்பு, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையோட திசையவே மாத்திரும். இந்த சீரீஸ்ல நம்ம அப்படி ஒரு கதையை பார்க்க போறோம். Arjun and Aaradhya. இவங்க ரெண்டு பேரும் ஒரு காலத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் உலகமா இருந்தாங்க. சந்தோஷம், காதல், கல்யாணம் எல்லாம் இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரு சின்ன மௌனம் அவங்கள நடுவுல வச்சிருக்கு. ஒரு சண்டை, ஒரு டிஸ்டன்ஸ். ஆனா இவங்க கதை எப்படி ஆரம்பிச்சுது? அந்த முதல் ஸ்பார்க், அந்த மேஜிக் மூமெண்ட் எப்படி வந்துச்சு? இந்த முதல் எபிசோட்ல நம்ம அவங்களோட ஃபர்ஸ்ட் மீட், அந்த அன்எக்ஸ்பெக்டட் கனெக்ஷனை பார்க்க போறோம். ஸோ ரெடியா? வாங்க ஸ்டோரிக்குள்ள போகலாம். இமேஜின் பண்ணுங்க, ஒரு கோவில் திருவிழா. சாமி ஊர்வலம் ரோடு முழுக்க நடந்துட்டு இருக்கு. சங்கு சத்தம் காதுல படுது, மேல தாளம் மனச தட்டுது. பூ மாலைகளோட வாசனை, சந்தன பொட்டு விக்கிற பாட்டியோட கூச்சல், தீபங்களோட மினுமினுப்பு எல்லாம் கலந்து ஒரு ஃபெஸ்டிவ் வைப். ரோடு பளபளன்னு மின்னுது, ஆளுங்க கூட்டம் ஒரு கடல் மாதிரி அலை அடிக்குது. ஆனா இந்த குழப்பத்துல ஒரு மேஜிக் நடக்க போகுது. ஆனா இந்த மேஜிக் யாருக்கு தெரியும்? நம்ம அர்ஜுனுக்கும் ஆராத்யாவுக்கும். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான நாளுன்னு இன்னும் தெரியல. டிராஃபிக்னு சொன்னாலே நம்ம மனசு கொஞ்சம் இரிட்டேட் ஆகுது இல்லையா? ஹார்ன் சத்தம் காதை கிழிக்குது. ஆட்டோ டிரைவர் யாரையோ திட்டுறான். பக்கத்துல ஒரு குழந்தை பலூனை இறுக்கி பிடிச்சுக்கிட்டு அழுதுட்டு இருக்கு. இந்த குழப்பத்துல ஆராத்யா நிக்கிறா. ஒரு 20 வயசு பொண்ணு, ஸ்லிங் பேக் தோள்ல தொங்குது, இயர்ஃபோன்ஸ் கழுத்துல இருக்கு. ஆனா மியூசிக் கேக்குற மூட்ல இல்ல. அவ முகத்துல ஒரு டயர்ட்னஸ், ஆனா கண்ணுல ஒரு தெளிவு, ஒரு நோக்கம் இருக்கு. இந்த டிராஃபிக்கை தாண்டி எப்படியும் ஒரு பேக்கரி ஷாப்க்கு போயிடணும்னு மனசு சொல்லுது. எதுக்கு? இதான் ட்விஸ்ட். இன்னைக்கு ஆராத்யாவோட பிறந்த நாள். ஆனா இவ யார்கிட்டயும் சொல்லல. தனியா ஒரு கேக் வாங்கி என் நாளை நானே ஸ்பெஷலாக்கிக்கணும்னு மனசுல ஒரு குறிக்கோள்.
நம்மள மாதிரி தானே, சில நேரம் நம்ம ஹாப்பினஸ்ஸை நம்ம தான் கிரியேட் பண்ணிக்கணும். இப்போ அர்ஜுனை பாரு, ஒரு கூலான பையன், கேஷுவல் டிஷர்ட், முகத்துல ஒரு வரவா வேண்டாமான்னு ஒரு சிரிப்பு, ஆனா மனசுல ஒரு அவசரம். டிராஃபிக் கிளியர் ஆனா நேரா அந்த பேக்கரி ஷாப்க்கு போயிடணும், இல்லன்னா கடை மூடிடும். இவளுக்கும் இன்னைக்கு ஸ்பெஷல் டே. ஆமா, இவனோட பிறந்த நாளும் இன்னைக்கு தான். ஆனா இவனும் யார்கிட்டயும் ஷேர் பண்ணல. வாழ்க்கையில யாரும் இல்லைனாலும் இந்த கேக் எனக்கு கம்பெனி கொடுக்கும்னு ஒரு தாட். இன்னைக்கு நான் எனக்காகவே செலிப்ரேட் பண்ணுவேன்னு ஒரு சைலண்டான மன உறுதி. டிராஃபிக் கொஞ்சம் கொஞ்சமா கலைய ஆரம்பிக்குது. கூட்டம் முன்னாடி தள்ளிக்கிட்டு போகுது. ஆராத்யா கூட்டத்தோட சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறா. அவ கால் தேங்கி நிக்கிற தண்ணில சறுக்க, அட இது வேறயான்னு மனசுல சிரிச்சுக்கிட்டு பேலன்ஸ் பண்ணிக்கிறா. அவ கண்ணு ஒரு கடைய பாக்குது. பாம்பே பேக்கரி. எஸ், இதுதான்னு மனசு கத்துது. அவ மெதுவா கூட்டத்தை தாண்டி அந்த நேரான பாதையில பேக்கரிக்கு நடக்க ஆரம்பிக்கிறா. அதே நேரத்துல அர்ஜுனும் கூட்டத்தை விட்டு வெளியே வர்றான். இப்போ அர்ஜுன் டி ஷர்ட் மேல ஒரு மழை துளி விழுது. அட, இப்போ மழையா இந்த முனகிக்கிட்டு கையால துடைக்கிறான். அவன் கண்ணு அந்த பம்பாய் பேக்கரி கடைய லாக் பண்ணுது. ஆமா, ரெண்டு பேரும் ஒரே கடையை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாம. பேக்கரி ஷாப்க்கு உள்ள நுழையும் போது ஒரு திருப்தியான நிம்மதியான உணர்வு. கிரீமோட வாசனை மூக்க துளைக்குது, மனச காமாக்குது. கிளாஸ் ஷோகேஸ்ல சாக்லேட் கேக் மேல ஸ்பிரிங்கிள்ஸ் மின்னுது. பிளாக் ஃபாரஸ்ட் மேல செரீஸ் பளபளக்குது. ரெட் வெல்வெட் கேக் ஒரு ராயல் வைப்ல இருக்கு. ஆராத்யாவும் அர்ஜுனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாம ஒரே கவுண்டர்ல நிக்கிறாங்க. ஆராத்யா ஆர்டர் ஸ்லிப்ல சாக்லேட் கேக்னு எழுதுறா. இன்னைக்கு எனக்கு சாக்லேட் தான் பர்ஃபெக்ட்னு மனசுல சொல்லிக்கிறா. அர்ஜுன் ரெட் வெல்வெட்னு எழுதுறான். இது என் வைப்னு உள்ளுக்குள்ளேயே ஒரு அசட்டு சிரிப்பு. ரெண்டு பேரும் கேக் பாக்ஸ வாங்க ரெடி ஆகுறாங்க. கவுண்டர்ல இருக்கிற பையன் ஒரு ஃப்ரெண்ட்லி சிரிப்போட கேக்குறான், என்ன ஃப்ரெண்டுக்கு வாங்குறீங்களா, இல்ல வீட்ல யாருக்காவது பிறந்த நாளா? இந்த சிம்பிள் கேள்வி ஆராத்யாவையும் அர்ஜுனையும் ஒரு செகண்ட் ஃப்ரீஸ் பண்ணுது. ஆராத்யாவோட மனசு, இப்போ உண்மைய சொன்னா இவங்க என்ன நினைப்பாங்க? தனியா ஒரு பொண்ணு தனக்காகவே கேக் வாங்குறேன்னு சொன்னா அசிங்கமா ஆகிடுமோ?
ஆனா இது ஏன் ஆளு, நான் ஏன் தயங்கணும்னு திங்க் பண்ணுது. அங்க அர்ஜுனோட மனசு, நம்மள என்ன மாதிரி ஆளுன்னு நினைப்பாங்களோ, ஒரு ஆம்பளை தனியா கேக் வாங்குறான்னு சிரிப்பாங்களோ, ஆனா இது ஏன் மொமெண்ட், யாரு என்ன நினைச்சா எனக்கென்ன? இந்த தாட் நம்மளுக்கும் வந்திருக்கும் இல்லையா? கவுண்டர் பையன் பேனாவை வச்சுட்டு வெயிட் பண்றான். கேக் பாக்ஸ் ரெண்டு பேருக்கு முன்னாடி ரெடியா இருக்கு. ஒரு நிமிஷம் சைலன்ஸ், மனசுல ஒரு ஸ்டார்ம். அப்போ ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல ஒரு நர்வஸ் சிரிப்போட ஒரே மாதிரி சொல்றாங்க, "அதெல்லாம் இல்ல, எனக்காக தான்." அந்த மூணு வார்த்தை, எனக்காக தான், ஒரே நேரத்துல ஒரே ஃபீலிங்கோட. கவுண்டர் பையன் ஒரு சர்ப்ரைஸ்ட் சிரிப்போட, "சரி சரி, உங்களுக்காகவா? அப்போ நேம் சொல்லுங்க, கேக்ல எழுதுறேன்னு" சொல்றான். ஆராத்யா ஒரு பெருமூச்சு எடுத்து சொல்றா. அந்த ஒரு செகண்ட்ல உணர்றாங்க, தனிமைன்னு நினைச்சது நம்ம மட்டும் இல்ல, இன்னொருத்தரும் இப்படி இருக்காங்க. ஆராத்யா ஒரு ரொம்ப சின்னதா சிரிப்பை கொடுக்கறா. என்ன மாதிரி இவனும் தனியா செலிப்ரேட் பண்றானான்னு மனசு சொல்லுது. அர்ஜுன் வராத சிரிப்பை திருப்பி கொடுக்கறான். இவளும் ஏ மாதிரி தானான்னு ஒரு ஸ்பார்க். அந்த பேக்கரி ஷாப், அந்த டிராஃபிக், அந்த கோவில் திருவிழா எல்லாம் ஒரு மேஜிக் லிங்க் மாதிரி இவங்கள இந்த மெமெண்ட்க்கு கூட்டிட்டு வந்திருக்கு. அந்த ஸ்மைல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கனெக்ஷன். வாழ்க்கை சில நேரம் இப்படிதான், சின்ன சின்ன தருணங்கள் நம்மள ஒரு புது பயணத்துக்கு இழுத்துட்டு போகும். அந்த ஈவினிங்ல டெம்பிள் பெல்ஸ் சாஃப்டா ஒலிக்க, ஆராத்யாவும் அர்ஜுனும் கேக் பாக்ஸை வச்சுக்கிட்டு எதிரெதிர் திசையில நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேரோட மனசுலயும் ஒரு நிம்மதி, ஒரு புது ஹோப். நான் மட்டும் தனியா இல்லன்னு ஒரு அமைதியான ஆத்மார்த்தமான உணர்வு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதல் எபிசோட் எப்படி இருந்துச்சு? அர்ஜுனும் ஆராத்யாவும் இப்படி சந்திச்சது ஒரு தற்செயலா, இல்ல விதியோட விளையாட்டா? நீங்க இப்படி ஒரு அன்எக்ஸ்பெக்டட் கனெக்ஷனை உங்க வாழ்க்கையில் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் எபிசோட்ல இவங்க கதை எங்க போகுது, அந்த மௌனம் எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாம். Stay tuned. Bye.